Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது குழல் புட்டும் கடலைக்கறியும். பச்சரிசியை நல்லா பருமாவாக எடுத்து வறுத்து வச்சுருக்கிறேன். இந்த மாவு ஒரு வருஷம் ஆனாலும் கெட்டே போகாது. தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். தண்ணி தெளித்து தெளித்து இந்த மாவை நம்ம கொஞ்ச நேரம் ஊற வைக்கணும். இந்த மாவை வச்சே நிறையா பிரேக்ஃபாஸ்ட் நம்ம பண்ணலாம். நான் போட்டுட்டு தான் இருக்கிறேன், பாருங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மாவு மட்டும் இருந்தால் போதும், டக்குன்னு நம்ம ரெசிபியை செஞ்சு முடிச்சிடலாம். இது ஊறுறதுக்கிட்லேயும் நம்ம கடலைக்கறியை ரெடி பண்ணிடலாம். அரை மணி நேரம் ஊறினாலே போதும். நைட்டே சுண்டலை நல்லா ஊற வச்சு எடுத்துருக்கிறேன். 8 மணி நேரம் ஊறினா தான் சுண்டல் இந்த மாதிரி நல்லா குண்டு குண்டாக தெரியும். இது கூட ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு உப்பும் போட்டுட்டு ஒரு 4 to 5 whistle விட்டு எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு மசாலா அரைச்சிக்கலாம். 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் கொஞ்சம் சூடு ஏறி வந்ததும் பட்டையும் ஒரு கிராம்பும் ஆட் பண்ணிக்கிறேன். சின்ன துண்டு இஞ்சியை நல்லா தோல்லாம் நீக்கிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு 6 பூண்டு பல்லும் ஆட் பண்ணி அந்த எண்ணெயிலேயே வதக்கி விட்டுட்டு ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருந்தேன், அதில் பாதியை ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு தக்காளியும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி பச்சை மிளகாவையும் கூட சேர்த்துட்டு நல்லா வதக்கிட்டு அது கூட ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் பூ ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் நேரம் ஆற வைக்கலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு நல்லா கொஞ்சம் தண்ணி விட்டு பேஸ்ட்டாகவே நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மசாலாவை அரைச்சி சேர்க்கும் போது நல்லா கடலைக்கறி நமக்கு திக்காக கிடைக்கும். இப்போ இதை நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம கடலைக்கறியை ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாம். அதே பாத்திரத்திலே 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு சோம்பு ஆட் பண்ணிக்கிறேன். அரை ஸ்பூன் அளவுக்கு கருவேப்பிலை கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு பாதி வெங்காயம் எடுத்து வச்சுருந்தேன், அந்த வெங்காயத்தையும் நான் ஆட் பண்ணி லைட்டாக கொஞ்சம் வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் கண்ணாடி பதம் வர்ற வரைக்கும் நம்ம வதக்கிட்டு ஒரு தக்காளியை கட் பண்ணியிருக்கிறேன், அதையும் ஆட் பண்ணிவிட்டு தக்காளி வெங்காயம் கொஞ்சம் மசிஞ்சு வந்த பிறகு நல்லா மசியட்டும், அப்போ தான் டேஸ்ட்டும் கூடும். அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டை ஆட் பண்ணிட வேண்டியதான். இந்த மிக்சி ஜார்லேயே கொஞ்சம் தண்ணியும் ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுற வேண்டியதான். தேவைப்படுற அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு காஷ்மீர் சில்லி ஒரு அரை ஸ்பூனும் குழம்பு மசாலாத்தூள் ஒரு ஸ்பூனும் விட்டு நல்லா இந்த மசாலாவோட மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொதிக்க வச்சிட வேண்டியதான். புட்டு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி, எந்த ஆயிலும் இல்லாமலே சாப்பிட்றது. அவிச்சு வச்சுருந்த கடலையை உள்ளே ஆட் பண்ணிவிட்டு அப்படியே மூடி போட்டு கொஞ்ச நேரம் நம்ம கொதிக்க விட்டுற வேண்டியதான்.
இப்போ அதுக்கிட்டே நம்ம புட்டுக்கு ரெடி பண்ணிக்கலாம். மாவை ஊற வச்சுருந்தோம். அரை மணி நேரம் கழித்து அந்த மாவை இப்போ நம்ம குழல்குள்ளே வைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு உள்ளே ஒரு தட்டு இருக்கும், அதை போட்டு விட்டுட்டு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் பூ ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கு பிறகு கொஞ்சம் மாவை வச்சுக்கலாம். ஒரு பாதி வச்ச பிறகு திரும்பியும் தேங்காய் பூ வச்சுக்கலாம். அதுக்கு மேலேயும் மாவு வச்சுட்டு தேங்காய் பூ பாதி பாதியாக நம்ம வச்சுக்கிட்டோன்னா குழல்குள்ளே வைக்கும் போது அழுத்தி வைக்கக்கூடாது. சும்மா ஸ்பூன் வச்சு கொஞ்சம் லூஸாகவே அப்படி போட்டு வச்சிடணும். அப்போ தான் நல்லா ஆவி உள்ளே போய் மேலே வரைக்கும் ஒன்று போல் புட்டு வந்து அவிஞ்சு வரும். குழல் பட்டு சாப்பிடும் போது டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதுலேயே நாட்டு சர்க்கரை மிக்ஸ் பண்ணி கூட நம்ம செஞ்சுக்கலாம். இப்போ கடலைக்கறி நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம மாற்றி வச்சுட்டு திரும்ப இப்போ புட்டு ரெடி பண்ணிட வேண்டியதான். புட்டு ரெடி பண்ணுறதுக்கு ரொம்ப நேரமே ஆகாது. ஃபஸ்ட்டு கீழே உள்ள தண்ணி மட்டும்தான் சூடு ஏறணும். தண்ணி சூடு ஏறிட்டுனா அடுத்தது கடை கடை நம்ம புட்டை வச்சு எடுத்துடலாம். புட்டு குழல்ல கீழே இருக்கிற பாத்திரத்தில் ஒரு 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டுருக்கேன். விட்டுட்டு இப்போ நம்ம புட்டு உள்ள மாவு வச்ச குழலை தூக்கி மேலே வச்சிட வேண்டியதான். இப்போ மேலே உள்ளதை ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த புட்டு குழலில் இந்த மாதிரி கைப்பிடி கொடுத்துருக்கறனால சுடாது, ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் இருந்துச்சு. உள்ளேருந்து பின்னாடி ஒரு ஸ்பூனை வச்சு தள்ளினா புட்டு அப்படியே அழகாக வெளியில் வந்துடும். பார்க்குறதுக்கே நல்லா வெள்ளை வெள்ளைன்னு ஆவியில் வெந்துட்டு நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். இது கூட நம்ம இப்போ கடலைக்கறி செஞ்சுருந்தோம், அதையும் வச்சு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபியும் கூட. உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எங்களுடைய சேனல் பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்தி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க.